புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் திருவிழா இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. வாக்குப்பதிவுகள் விறுவிறுப்பாக நடந்தது அப்படின்னு காலையில் வந்த செய்திகள் தொலைக்காட்சிகளில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று சதவிகித மக்கள் மட்டும்தான் வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து தமிழக தேர்தல் அதிகாரி வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. அறுபத்தி மூன்று சதவிகித மக்கள் மட்டும்தான் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா மீதி முப்பத்தி ஏழு சதவீத மக்கள் ஏன் வாக்களிக்கவில்லை? அரசாங்கம் சார்பாகவும் அதிகாரிகள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் நூறு சதவிகித ஓட்டு செலுத்தணும், வாக்களிப்பது நம்முடைய கடமை, நம்முடைய உரிமை அப்படின்னு எல்லோரும் எல்லா தரப்பு மக்களும் குரல் கொடுக்கிறது. நூறு பர்சன்ட் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறது எல்லா இடத்து எல்லா இடத்துலையும் சமூக வலைதளங்களிலிருந்து தொலைக்காட்சிகளிலிருந்து போஸ்டர், பேனர் இந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து ஏகப்பட்ட அளவில் அரசு சார்பாகவும் அதிகாரி சார்பாகவும் பல்வேறு த தரப்பு மக்கள் சார்பாகவும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் எல்லா தேர்தல்லையுமே நூற்றுக்கு நூறு ஓட்டு சதவிகிதம் வந்து பதிவாகிறது இல்லை. நூற்றுக்கு நூறு ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதில் பல்வேறு காரணங்களும் இருக்கும். ஆனால் அறுபத்தி மூன்று சதவீத வாக்கு பதிவு இன்று மாலை ஐந்து மணி அளவில் பதிவாயிருக்கிறது. ஸோ மீதி முப்பத்தி மூ ஏழு சதவீதம் மக்கள் வாக்களிக்காததற்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த ஓட்டு போடாதவர்களுக்கு மட்டும்தான் இது தெரியுமே தவிர இது வந்து அரசாங்கமோ அதிகாரிகளோ இது வந்து ஒரு பெரிய அளவில் கணக்கிட்டு இது வந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது சாத்தியக்கூறுகள் இல்லை. ஓட்டு இத்தனை பதம் இத்தனை சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்குது, இத்தனை சதவீதம் ஓட்டு பதிவு ஆகவில்லை என்றுன்னா அரசாங்கம் சொல்ல முடியும், அதிகாரிகள் சொல்ல முடியும். அந்த முப்பத்தேழு பர்சன்ட் ஏன் ஓட்டு அளிக்கலை, ஏன் ஓட்டு போட வரலைங்கிறது அவங்களுக்கு மட்டும்தானே அந்த காரணம் தெரியும். ஸோ அந்த வகையில் இன்று மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று சதவீத ஓட்டு வந்து பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக தேர்தல் அதிகாரி தலைமை அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இது ஒரு பக்கம் இருக்க பல தொகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடிகளில் பார்த்தீங்கன்னாக்கா வெறிச்சோடி இருக்கிற சூழல் தான் காண முடிந்தது. ஆனால் நான் என் கடமையை ஆற்றிவிட்டேன், நான் என் உரிமையை வாக்கு செலுத்தி விட்டேன் அப்படிங்கிறது நான் பெருமை கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் தொண்ணூறு தொண்ணூத்தா தொண்ணூறுக்கு முன்பும் சரி, எனக்கு தெரிந்து எனக்கு நன்றாக நினைவு இருக்கிற போது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்கள் அதன் பிறகு வந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதுதான் தேர்தல் திருவிழாவாக இருந்தது. ஒரு தேர்தல் அப்படின்னா சென்னையிலிருந்து பல ஊர்களுக்கு அவங்க சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்கு செலுத்தி செலுத்துவது ஒரு மிகப்பெரிய திருவிழாவாகவே இருக்கும். அந்த ஒரு மக்கள் வந்து திருவிழாவில் எப்படி மக்கள் வெள்ளம் இருக்கும், ஜனங்கள் அங்கங்கே குவிந்து ஓட்டு போடுறது போகிறது, அங்கே வந்து கேன்வாஸ் பண்ணுறது, பூத் கமிட்டியிலிருந்து வாக்கு சீட்டு, அந்த சீட்டை வந்து ஸ்லிப்பு வந்து எழுதி கொடுக்கறது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து பரபரப்பாக இருக்கும். ஆனால் இன்று நான் ஓட்டு போட அந்த வா வாக்கு சாவடிக்கு சென்ற போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து வெறிச்சோடி தான் காணப்பட்டது. நான் போகின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா நானும் என் மனைவியும் ஓ வாக்குப்பதிவு செலுத்த போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே யாருமே ஓட்டு போடவே அந்த இடத்துல வரல. கிட்டத்தட்ட காலையிலேயே சொல்கிறேன், நான் ஒரு ஒன்பது இருபதுக்கு நான் வாக்குப்பதிவு செலுத்த போகும்போது அந்த நேரத்தில், ஏன்னா வெயில் கொஞ்சம் குறைவாக இருந்த நேரம் அது, அப்போவே மக்கள் இல்லாத போது வெயில் கா நேரத்தில் மதியான வெயிலில் எப்படி வாக்கு செலுத்த வந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனதில் இருந்தது. தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்கள் அதற்கு முன்பும் சரி, அந்த அதை தொடர்ந்து வந்த தேர்தல்களும் சரி, உண்மையாகவே ஒரு தேர்தல் திருவிழாவாகவே இருந்த அந்த காலகட்டங்கள் இன்று தலைக்கீழாக மாறி இருக்கிறது. மக்கள் வாக்களிக்க முன் வர மாட்டிருக்காங்க, விருப்பம் தெரிவிக்க மாட்டிருக்காங்க. நம்ம ஓட்டு போட்டு என்னங்க பண்ணுறது, யார் வந்தால் நமக்கு என்னங்க அப்படிங்கிற ஒரு சாரார் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாக்கு சீட்டில் வந்து அந்த வா அந்த லிஸ்ட்டில் வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்கள் பெயரை நீக்குவதற்கு பதிலாக உயிரோடு இருப்பவர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. இது வந்து தேர்தல் ஆணையத்தின் குறைபாடா, இல்லை அதிகாரிகளுடைய குறைபாடா, இது எந்த இடத்துல நடந்தது சம்பவங்கள், இது வந்து யார் யார் மேலே குறை சொல்றது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை இருக்கத்தான் செய்கிறது. அதே போல் அந்த வாக்காளர் நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் சூரிய அவர்கள் வாக்கு செலுத்துவதற்கு போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு வா வாக்கு அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்க மனைவி பெயர் இருக்குது, ஆனால் சூரி பெயர், நடிகர் சூரி பெயர் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு செய்தியாளர் மத்தியில் பேசியிருப்பார். அவர் ஒரு வீடியோ வீடியோவும் வெளியிட்டிருந்தார். அது தொலைக்காட்சி செய்தியாக வந்திருந்து அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் இருப்பாங்க. கணவன் மனைவி ஒரே வாக்கு ஒரே வாக்கு லிஸ்ட்டில் இருப்பாங்க, இருக்கணும். ஆக்சுவலாக அந்த ஒரே வாக்குச்சாவடியில் அவங்க அந்த பட்டியலில் மனைவி பெயர் இருக்கும், ஆனால் அவங்க கணவன் பெயர் இருக்காது. இல்லை கணவன் பெயர் இருக்கும், மனைவி பெயர் இருக்காது. இல்லை கணவன் பெயர் வந்து இந்த வா இந்த சாவடியில் வாக்கு சாவடியில் இருக்கும், அவருடைய கணவர் வந்து வேற ஒரு இதில் இருக்கும். இப்படி பல குளறுபடிகள் எப்படி நடந்தது? நூறு பர்சன்ட் வாக்கு செலுத்தணும், இது வந்து எல்லாரும் ஜனநாயக கடமை ஆற்றணும்னு சொல்லக்கூடிய இந்த அரசு சார்ந்த அதிகாரிகள் சார்ந்த தேர்தல் ஆணையம் சார்ந்த எல்லோரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல எப்படி தப்பு நடந்திருப்பதற்கு வாய்ப்புகள். அதே போல் பார்த்தீங்கன்னா பல தொகுதிகளில், பல நாடாளுமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலே இல்லை. நான் கடந்த முறை தேர்தலில் வாக்கு செலுத்தினேன், இந்த முறை என் பேர் இல்லை இப்படின்னு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் யாரை வென்று இருக்கிறார், யாரை வெல்ல இருக்கிறார்கள், யாரை ஜெயிக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்க முடியும். அதே போல் அவரவருடைய கடமையை ஆற்றிவிட்டார்கள்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதை வென்ற தலைவர் யார், எந்த கட்சி மக்கள் மனதை வென்றிருக்கிறதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஜூன் நான்காம் தேதி தான் அதனுடைய இறுதி வெற்றி நமக்கு தெரிய வரும். இன்று சுமூகமாக தேர்தல் திருவிழா, தேர்தல் வாக்குப்பதிவு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அறுபத்தி மூன்று சதவீத ஓ ஓட்டு செலுத்து செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் மீதி இருக்கிறவர்கள் ஏன் செலுத்தவில்லைங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கத்தான் செய்கிறது. இதற்கெல்லாம் தொடர்ந்து ஓட்டு போடுவதற்கு த தானாக முன் வந்து வாக்கு வாக்குப்பதிவு செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் நமக்கு என்ன இந்த வேலை, ஓட்டு போடுறவங்க போட்டுக்கிட்டோம், நமக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு எல்லோரும் நினைத்து விட்டால் அப்போ உண்மையான தலைவர்களை, நல்ல தலைவர்களை இந்த நாட்டுக்கு, இந்த தேசத்திற்கு நம்மளால் உருவாக்க முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதனால் நூறு பர்சன்ட் ஓட்டு பதிவுங்கிறது ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைவதற்குத்தான் அந்த நூறு பர்சன்ட் ஓட்டு பதிவு வந்து செய்யணும் அப்படிங்கிறது வலியுறுத்தப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் நான்காம் தேதி மக்கள் மனங்களை வென்ற தலைவர்கள் யார், கட்சிகள் எந்த கட்சி யார் வென்றிருக்கிறார்கள் என்ற ரிசல்ட் வந்து ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.